ஒரு புது பயணம் போற மாதிரி இது இல்ல. படிக்கட்டு இங்கதான் வந்துட்டு இருக்கு. இப்ப நம்ம இங்க இருந்து மேலே ஏறி போகணும். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு கோவில்.
கும்பிடு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெருங்காஞ்சி ஏரி இது. பெருங்காஞ்சி ஏரிங்க இது. இங்க பாருங்க எப்படி தண்ணி ஊத்தின்னு இருக்கு பாருங்க. பத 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 பதன்னு ஊத்தின்னு இருக்கு. நம்மளுக்கும் ஆசை தான் போகணுன்ட்டு, ஆனா பயம் இல்லைங்களா?
லலிதா, லலிதா எங்க வந்திருக்க?
என்னண்ணா ரத்னகிரி முருகர் கோவில். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்க இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ரத்னகிரி கோவிலுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸ்ரீவாணி பாப்பா இங்க பாரு.
அங்க பாரு, அங்க பாரு.
ஓகே,
ஹாய்.
அங்க அந்த கோபுரம் இருக்குல்ல, அதை காட்டுறா அவ.
ஆமா. அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆனா கோயிலுக்கு போலாமா?
சூப்பர் ட்ரெஸ்.
வானவில்லு, வானவில்லு நானா வானவில்லு.
ஓ, இது கேக்குறாளா?
ஆமா, ரெயின்போ, ரெயின்போ.
இது வானவில் நானா? ரெயின் ரெயின் காமன் ரெயின் அந்த பாட்டு வருது இல்ல, அந்த மாதிரி ரெயின். ரத்னகிரி கோவில் உள்ள போயின்னு இருக்கோங்க. வாய்ஸ் வர மாட்டேங்குது. மேல போயிட்டு இருக்கோங்க. அது படிக்கிறது பாருங்க. ஒரு புது பயணம் போற மாதிரி இது இல்ல. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்துட்டோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொலு நடந்துட்டு இருக்கு. மாமாவை தான் கூட்டிகிட்டு வர முடியல, ஏன்னா வந்து வீல் சேர் இங்கே இருக்கா என்னன்னு தெரியல. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் நான் அங்கே வந்ததுனால இப்போ நாங்கள் வந்து போய் பார்க்குறோம் உள்ள கோவில் எப்படி இருக்குன்ட்டு. கோவில் உள்ள தான் போக போகிறோம். ஸ்ரீவாணி கோயில் போகலாமா? இங்க பாருங்க, இதாங்க படிக்கட்டு. வழுக்குது, இங்கே பார்த்து இங்கே பாருங்க, இதுதான் படிக்கட்டு. உள்ள அது படிக்கட்டு இங்கே தான் வந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம இங்கேருந்து மேலே ஏறி போகணும்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு கோவில். ரத்னகிரி முருகரை பார்த்துட்டோங்க வந்து. அப்படியே பாத்தீங்கன்னா இந்த முருகருக்கு மாலை போட்டாங்க.
மாலை போட்டாரு ஐயர், மாலை போட்டாரு.
இந்த முருகருக்கு வந்து மாலை போட்டாங்க. இந்த முருகர் வந்து குட்டி முருகர் மாதிரி இருக்காரு. இவருக்கு ஒரு மாலை. என்னன்னா ஸ்பெஷல் மாலை அது கூட. இங்க என்ன சாமி? சின்ன சின்ன
அரோகரா அரோகரா அரோகரா, அரோகரா, வேல்முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, அரோகரா, கந்தனுக்கு அரோகரா.
நீங்க உள்ள போனீங்கன்னா கோயில் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவில் உள்ள போயிட்டு வந்துட்டோம். பாப்பாவுக்கு வந்து மாலை போட்டிருக்காங்க. அது வந்து மாமா ஆட்டோவில் உக்காந்துட்டாங்க. அப்படியே பேக் கேமரா காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. அது பாருங்க, ஆட்டோவில் உக்காந்துட்டு இருக்காரு. சரி வாங்க அப்படியே போகலாம். என்ன நான் அப்பாட போகலாமா? மாலை எங்கே போட்டாங்க? அப்பாட்ட போகலாமா? எங்கே போனாலும் இவருக்கு மாலை வந்து விழுந்துருது, முருகர் மாலை. என்ன
அட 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 அட, என் தங்கம்.
அவங்களுக்கு எடுத்து போட்டாங்க. ஏன் நான் கைட்டுற? சரி ஏறு போ.
நல்லா இருக்கா? சாமி மாலையா? சாமி கிட்ட வேண்டிக்கினியா? என்ன வேண்டிக்கின? அப்பாவுக்கு வேண்டிக்கினியா? அந்த எடுத்துக்கணா.
இரு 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 இரு. போடு.
சூப்பரடி தங்கம். ரத்னகிரிக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. நல்லபடியாக சாமிக்கு பார்த்தீங்களாப்பா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரத்னகிரி முருகரை போய் பார்த்துட்டு வந்தாச்சு. பாப்பாவுக்கு வந்து அங்கே மாலை போட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து நல்லா முன்னேற்றம் வந்து எல்லா இடத்துலையும் கொடுக்குறாங்க. நம்ம ஸ்டீவன் பாப்பாவுக்கு முன்னுரிமை.
முன்னுரிமைடி. இதோ இதான் காதில் பூ வைக்கிறதோ.
சரி கிளம்பலாமா?
நானா இங்கே பாரு நானா. அப்படிதான் குச்சலாம் பார், அப்படிதான் குச்சலாம் பார். எப்படி நல்லா இருக்கா?
சும்மா தக்க தக்க தக்கன்னு இல்ல.
தக்க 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 தக்க.
கமலே, கோயிலு உள்ள அரோகரா போட்டா பாரு, செம்மையா இருந்தது.
அவளும் அரோகரா அரோகரா அப்படின்னா.
நானு சொல்லுமா.
அரோகரா சொன்னேன். எங்க சொல்ல அரோகரா?
நானா எப்படி அரோகரா சொன்ன? இங்க இப்ப ஸ்ரீவாணிமா அரோகரா நீ சொல்லு.
அரோகரா
அரோகரா அரோகரா. நீ சொல்லு.
அரோகரா. அதுதாங்க
இன்னும் வந்து அந்த மழலை பேச்சு இன்னும் வரல. அந்த நாக்கு வந்து சுழல்ல.
அப்படியே லதா அதை காட்டுமா, அப்படியே அந்த கோயிலை அப்படியே காட்டுவோம். ஏங்க ரத்தனகிரி கோயில்.
ரத்தனகிரி.
போலாமா நானா? போகும்போதுன்னா வாங்கி தர அப்பாவுக்கு பப்பு வாங்கி தரலாம்.
பப்பு
சரி ஓகே, வாங்கி தரியா?
வா நானா.
ஓகே.
நானா மீன் எப்படி போயின்னு இருக்குது? மீன் எப்படி போயின்னு இருக்கு பாருங்க.
அவ்வளோதான். சூப்பராக இருந்தது லலிதா. கலே, சூப்பராக இருந்ததுல்ல?
என்னப்பா? வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
அவ்வளோதான், டைம் நைட் ஆயிடுச்சு, கிளம்ப வேண்டியதுதான். வேணாவாமா அங்கே காட்டுறீ, வேணாவாமா. எங்க இங்கே இருக்கலாமா? இங்கே இருக்கலாமா? நான் உன் பரதநாட்டியமா நீ கத்துக்கிறியா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் டீ குடிப்பீங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்த டயர்ல சியர்ஸ்.
இந்தா. சீ. ஸ்ரீவாணி தூங்கிட்டான்.
ஸ்ரீவாணி வேற தூக்கிட்டா, இல்லைன்னா டீ குடிச்சிருப்பா அவ்வளோ.
ஆனா வீட்டுக்கு போய்
நான் வந்து சக்கரை கம்மி.
ஆமா, நம்மளாம் சுகர் பேஷண்ட்.
சக்கரையே இல்லை பாப்பா.
நம்மளாம் சுகர் பேஷண்ட் தான் ஒண்ணு நினைச்சுன்னு இருப்பாங்க.
ஆமா.
இந்தாம்மா.
ஏது மாட்டே
போண்டா இந்த பிடிங்க, சாப்பிடுங்க.
போண்டா வடை
இந்தாங்க, ஊட்டி அவருக்கு ஊட்டி விடுங்க ஃபர்ஸ்ட்.
உங்களுக்கு என்ன உங்களுக்கு நான்
இந்தாங்க வாங்க. போண்டா
போண்டா வடை கூட எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் நான்.
சாப்பிடுங்க.
இது சாப்பிட்டு பாருங்க, போண்டா.
சாப்பிட்டு பாரு.
போண்டா காரமா இருக்கு, நல்லா இருக்கு.
வேணாம், வரேன்.
காரமா
நல்லா இது காரமாக நல்லா இருக்குது. என்ன ஒன்று சூடு இல்லை.
இப்பதான் சுட்டுங்கிறாங்க. இது அப்படியே சுட்டு அது சுட்டுங்கிறாங்க.
போண்டா காரமா
ஸ்ரீவாணி இருந்தா நேற்றுக்கு இது மாதிரி சாப்பிடவே முடியாது, ஒரே அட்டகாசம் பண்ணியிருப்பான்.
வாங்கிட்டு வந்தா போதுமா?
போதெல்லாம் உனக்கு.
அதுதான் ஒன்று வாங்கினேன்.